வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு எலக்ட்ரிக்கல் அண்டு மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் கரெக்டாக ஜாப் ஓப்பனிங்ஸ் போயிட்டுருக்கு. நல்ல ஒரு ஹை சேலரி கொடுத்துட்ருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை தான் இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலர் ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய பொசிஷன் பார்த்திங்கன்னா மெக்கானிக்கல் மெயின்டெனன்ஸ், அதாவது டிப்ளமோ அண்டு பிஇயில் ட்ரிபிள் இ முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் மூணு வருஷம் வரைக்கும் இருக்கணும். உங்களுக்கான டேக் ஹோம் சேலரி பொறுத்த வரைக்கும் மாதம் இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் கிடைக்கும். ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும். வயது வரம்பு பார்த்திங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஃபுட் அண்ட் அக்காமடேஷன் கொடுத்துட்றாங்க. ஸ்கில்ஸ் பொறுத்த வரைக்கும் knowledge in hydraulic, C N C, V M C மிஷினோட மெயின்டெனன்ஸ், பம்போடைய மோட்டார் நாலேஜ் கம்பல்சரி உங்கள்கிட்ட இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் ரெண்டு லொக்கேஷன் இருக்குது. First one Ennore, second one Adyar. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கீழே கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் இம்மிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் டெக்னீஷியன் இந்த பொசிஷனுக்கு தான் எடுக்கிறாங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் டிப்ளமோ அண்டு ஐடிஐ முடிச்சிருக்கணும். உங்கள் கிட்ட பி லைசன்ஸோ அல்லது சி லைசன்ஸோ உங்கள் கிட்ட இருக்கணும். டேக் ஹோம் சேலரி பொறுத்த வரைக்கும் உங்கள் கையில் மாதம் இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் உங்களுடைய சம்பளம் இருக்கும். ஒர்க் லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் அம்பத்தூர், பூந்தமல்லி, எண்ணூர் இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஃபுட் அண்ட் அக்காமடேஷன் ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. இந்த வேலை ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கீழே அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுட்டு இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை கால் பிக் பண்ணலாம், சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக பார்த்துட்டு அவங்களே ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.